ஆனோமர்கள் என்றால் என்ன? இந்த கேள்வியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய கேள்வி. ஆனோமர்களை புரிந்து கொள்ள பிரக்டோஸின் வளைய அமைப்பை பார்ப்போம். பிரக்டோஸ் ஆனது இரண்டு விதமான வளைய அமைப்புகளில் காணப்படுகிறது. ஒன்று ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸ், மற்றொன்று பீட்டா டி பிரக்டோபியூரனோஸ். இந்த இரண்டு வளைய அமைப்புகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டாவது கார்பனில் உள்ள தொகுதிகள் மட்டும் இடமாறி அமைந்துள்ளது. முதலாவது அமைப்பான ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸில் பியூரனோஸ் வளையத்திற்கு மேலாக ஆறாவது கார்பன் ஓரிணை ஆல்கஹாலாக காணப்படுகிறது. சி டூ கார்பனுடன் காணப்படுகின்ற ஓஎஸ் தொகுதியானது பியூரனோஸ் வளையத்திற்கு கீழாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் பீட்டா டி பிரக்டோபியூரனோஸில் பியூரனோஸ் வளையத்திற்கு மேலாக ஆறாவது கார்பன் ஓரிணை ஆல்கஹாலாகவும் இரண்டாவது கார்பனுடன் காணப்படுகின்ற ஓஎஸ் தொகுதியானது ஓரிணை ஆல்கஹாலுக்கு இணையாக பியூரனோஸ் வளையத்திற்கு மேலாக அமைந்துள்ளது. ஆக பிரக்டோஸின் வளைய அமைப்பில் சி டூ கார்பனுடன் காணப்படுகின்ற தொகுதிகளினுடைய மாறுபாட்டால் இரண்டு வடிவங்கள் உண்டாகின்றன. அந்த இரண்டு வடிவங்களானது ஆல்பா மற்றும் பீட்டா டி பிரக்டோபியூரனோஸ். இந்த இரண்டு வடிவங்கள் தான் ஆனோமர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனோமர்களுக்கான வரையறையை பார்ப்போமா? ஆனோமர்களின் வரையறையை தெரிந்து கொள்வோமா? ஆனோமர்கள் என்றால் என்ன? வளைய மோனோ கார்போஹைட்ரேட்டுகளில் சி ஒன் குளுக்கோஸ் மற்றும் சி டூ பிரக்டோஸ் கார்பனில் உள்ள தொகுதிகள் மாறுபாட்டால் இரண்டு ஆல்பா மற்றும் பீட்டா வடிவங்கள் உண்டாகின்றன. இவைகள் ஆனோமர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு பிரக்டோஸ். பிரக்டோஸின் வளைய அமைப்பில் சி டூ கார்பனுடன் காணப்படுகின்ற தொகுதிகளினுடைய இட மாற்றத்தால் இரண்டு ஆனோமர்கள் உண்டாகின்றன. ஒன்று ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸ், மற்றொன்று பீட்டா டி பிரக்டோபியூரனோஸ். அதுபோல குளுக்கோஸின் வளைய அமைப்பில் சி ஒன் கார்பனுடன் காணப்படுகின்ற தொகுதிகளின் இடமாற்றத்தால் இரண்டு வடிவங்கள் உண்டாகின்றன. ஒன்று ஆல்பா டி குளுக்கோபைரனோஸ், மற்றொன்று பீட்டா டி குளுக்கோபைரனோஸ். இவை இரண்டும் குளுக்கோஸினுடைய ஆனோமர்கள்.